Welcome to studio news. திருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் வந்து மிகப்பெரிய தூண்களாக இருந்த சசிகலானால தான் மிகப்பெரிய லெவலில் நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா தனக்கு போட்டியாக வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு நீக்கிட்டார். ஆனால் இப்போ வழக்கில் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சம்மந்த வழக்கில் எடப்பாடி பழனிசாமி தான் கட்சி இருந்துச்சு, எங்கிட்ட தான் கட்சி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருந்தார். நாடாளுமன்ற தேர்தலில் கூட என்கிட்ட தான் வந்து சின்னம் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தார். எல்லாருமே வந்து சின்னம் எடப்பாடிட்ட தான் இருக்குது, அப்போ நம்ம எடப்பாடி பழனிசாமி பக்கம் தான் இருக்கலாம்ன்ற சூழ்நிலை இருக்கும்போது இப்போ வழக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா என்ன நிலைமையில் இருக்குன்றதை பார்த்தீங்கன்னா எல்லாம் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி வழக்கு நிறைய நிலுவையில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக தீர்ப்புனால தான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட சின்னம் இருக்குது. ஸோ சிவில் சூட்டில் தான் பார்த்தீங்கன்னா இறுதி முடிவு எடுக்கணுன்ற மாதிரி ஓபிஎஸ் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தார். பட் பெரிய லெவலில் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அது காது கொடுத்து கேட்கல. பட் சிவில் சூட்டில் பார்த்தீங்கன்னா வழக்கு நிலுவையில் இருக்குது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா இறுதி தீர்ப்பு. ஸோ இறுதியாக பார்த்தீங்கன்னா உங்களோட தீர்ப்பை பெற்றுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ வழக்கு வந்து நார்மலாகவே வந்து ஓபிஎஸ் லைம் லைட்டில் இருந்தா இல்லாமல் இருந்தார். திண்டுக்கல் சேர்ந்தவர் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர், வழக்கு வழக்கு தொடர்றார். ரொம்ப வருஷமாக பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், விதிகள்லாம் மாற்றிருக்காங்க, ஏகப்பட்ட வழக்கு நிலுவை இருக்குது. ஏன் நான் எத்தனை முறை கடிதம் எழுதியிருக்கேன் எலெக்ஷன் கமிஷனுக்கு, எந்த ஒரு பதிலும் பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து வழக்கு தொடர்ந்துருந்தார். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்க, கோர்ட்டுக்கு இவர் போயிட்டார். ஸோ எதுவுமே ரிப்ளை பண்ணல எலெக்ஷன் கமிஷனில். அவர் என்ன கேட்குறாரு, இந்த பிரச்சனைலாம் முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருமே இரட்டை இலை சின்னம் பயன்படுத்தக்கூடாது, ஸோ அந்த உத்தரவு போடுங்கன்னு சொன்னோன்னா இது நான்கு வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் உரிய பதில் அளிக்கணும், முடிவு எடுக்கணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதுலேயும் எடப்பாடி பழனிசாமி சிக்கல்னா இந்த கொடநாடு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாகவே வந்து எடப்பாடி பழனிசாமி பேர் இன்ஸ்டண்ட்டாகவே அடிபட்டு இருந்துச்சு. ஸோ அந்த பதினேழில் நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த கொடநாடு கொலை கொலை சம்பவமும் அப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா அந்த குற்றவாளிகள் ஒரு சில பேர் இறந்துட்டாங்க. ஸோ ஒரு சில பேர் வெளிப்படையாகவே எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி சகாக்கள் ஒரு பேரை வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி காமிச்சிட்டே இருந்தாங்க. அன்னைக்கு அவர் முதலமைச்சர் இருந்தார், முதலமைச்சர் எப்படிங்க விசாரிக்க முடியுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது இன்றைக்கு அவர் முதலமைச்சர் இல்லை, இன்றைக்கு விசாரிக்கலாம்ல. ஸோ எடப்பாடி பழனிசாமி மட்டும் விசாரிக்கலை, ஸோ சசிகலா விசாரிக்க அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி. ஏன்னா இந்த கொடநாடு கொலை கொள்ளை சம்பவம் பார்த்தீங்கன்னா நடந்த சமயத்தில் சசிகலா எங்கே இருந்தாங்க பார்த்தீங்கன்னா அவங்க இந்த சொ நம்மளுக்கு தெரியும் இந்த சொத்து குவிப்பு வழக்கில் அவங்க சிறையில் பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா திகார் சிறையில் உட்காந்துருந்தார். அவரும் ஒரு வழக்கில் சிக்கி திகார் சிறையில் இருந்தார். ஓபிஎஸ் என்ன பண்ணியிருந்தாருன்னா தர்ம யுத்தம் நடத்தியிருந்தார். அன்னைக்கு முதலமைச்சராக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய செல்வாக்கா யார் இருந்தார்னா எடப்பாடி பழனிசாமி. அது எடப்பாடி பழனிசாமின்ற ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து இருக்க ஒரு ஆளுமை மிக்க தலைவர், இப்போ தமிழ்நாட்டில் அந்த டைமில் இருந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் வந்து எடப்பாடி பழனிசாமி. ஸோ அந்த குற்றவாளிகளும் அவரை விசாரிக்கணுன்ற மாதிரி வந்து தொடர்ந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. யாருமே பெரிய லெவலில் கண்டுக்கல. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, அவரையும் விசாரிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாருமே ஒரு ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்தளவுக்கு அந்த பங்களாவில் என்ன இருந்திருக்குன்றது யாருக்கு தெரியும்னா அதிகபட்சமாக சசிகலாவுக்கு தான் தெரிய வாய்ப்பு இருக்குது. சசிகலாட்ட விசாரித்தா மட்டும்தான் தெரியும் உள்ளே என்னென்ன பொருள் இருந்துச்சு, என்னென்ன காணாம போச்சு, என்ன மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பத்திரங்கள் இருந்துச்சா, இல்லை டாக்குமெண்ட் இருந்துச்சா, பென்ட்ரைவ் இருந்துச்சான்னா அவங்க தான் தெளிவாக தெரியும். ஆனால் பொதுவாக சொல்கிற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்சு வச்சுருப்பாங்கல்ல முன்னாள் அமைச்சர்கள், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவர் வளர்ச்சி அடைஞ்சனால ஜெயலலிதா அவங்க கூப்பிட்டு அவங்கள வந்து கையெழுத்து போட சொல்லி ஒரு பத்திரத்தை எழுதி வாங்கிட்டாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா மேஜரான ஒரு விஷயமா சொல்லப்படுது. அந்த பத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கைப்பற்றினா, ஸோ இப்போ இருக்க முன்னா நிறைய முன்னாள் அமைச்சர் இருப்பாங்கல்ல, என்னை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த பத்திரத்தை வச்சு லாக் பண்ணலான்றது தான் எடப்பாடி எண்ணமாக இருக்குது. பட் அதுவும் சாத்தியப்படுத்துறதா சொன்னாங்க. சில பத்திர பத்திரங்களை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்கதாகவும் அதனால தான் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் கொஞ்சம் வந்து அனுசரிச்சுட்டு போகிறதாகவும் சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதனால தான் சசிகலாட்ட பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா தோழியாக வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும். உள்ள அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாக்கு அடு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த பங்களாக்கு உரிமையாளரும் கூட. ஸோ பயன்படுத்தியிருக்காங்க. என்னென்ன அறையில் என்னென்ன இருக்குன்றது ஜெய ஜெயலலிதாவுக்கு எப்படி தெரியுமோ அதே மாதிரி ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கும் தெரிய அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் சசிகலா பார்த்தீங்கன்னா விசாரிக்க போகிறாங்க. சசிகலாட்ட ஏற்கனவே விசாரித்து பார்த்துருந்தாங்க. அவங்க வீட்டிலே போய் விசாரித்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கணுமோ கேட்டிருந்தாங்க. இப்போ சசிகலா விசாரிக்கல பார்த்தீங்கன்னா இது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல்ன்றாங்க. எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்க ஆரம்பித்தா எடப்பாடியோட நெருங்கிய வட்டத்தில் இருக்க நிறைய முன்னாள் அமைச்சர்களும் சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழ வழக்கு விசாரணையை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் சீக்கிரமாக முடிஞ்சிருன்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் இப்போ இருக்க முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஆட்சிக்கு வராதுக்கு முன்னாடி, அதாவது எதிர்கட்சியாக இருக்கும்போது வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, மூணு மாதத்துல நாங்கள் ஆட்சியில் வந்தால் முடிச்சிருவோன்ற மாதிரி. பட்டு இப்போ மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் காலம் கடந்து போனாலும் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து விசாரிக்கிறத தாமதம் ஏற்படுற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அது காலம் கடந்து போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலே பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஸோ டேட்டா எடுக்கிறது கஷ்டம், ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா பேசுனது அதெல்லாம் பார்த்திங்கன்னா கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமாகுதுன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனாலவே வந்து கொஞ்சம் விசாரிக்கும் வேகம் பார்த்திங்கன்னா ஆமை வேகத்தை தான் போகுது. சரி, காலம் கடந்து போனாலும் அது தூசி தட்டி எடுக்கிறதெல்லாம் கஷ்டன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி அன்னைக்கு இருந்த கலெக்டர், எஸ்பி எல்லாரையும் பார்த்திங்கன்னா விசாரிக்கிறதுக்கான ஒரு மொமெண்ட் மாதிரி தான் இப்போ எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் எஸ்பி, ஸோ அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க, ஸோ முக்கியமான புள்ளிகள் இருப்பாங்கல்ல, அரசு அதிகாரிகள், ஸோ அவங்களையும் விசாரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்கிறாங்க.
இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியில் இருக்க வேலுமணியோட சகோதரர் அன்பரசன்லாம் விசாரிக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் பேர்லாம் அடிபட்டு இருக்கு. இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட சயன்றவரே பார்த்தீங்கன்னா அவர் பேரை வந்து மென்ஷன் பண்ணி காமிக்கிறாரு. ஸோ அவங்களெல்லாம் விசாரிக்கும் போது அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும்ன்றாங்க. அதே மாதிரி ஓபிஎஸும் டிடிவி தினகரன் இணைஞ்சே பார்த்தீங்கன்னா தேனியில் உண்மையான குற்றவாளி, கொடநாடு சம்மந்தப்பட்ட குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு திமுக அரசை எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் நடத்தியிருந்தாங்க. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு போக வச்சிருச்சு. ஏன்ப்பா அவங்க போராட்டம் பண்ணால் என்னப்பான்ற மாதிரி கேட்கலாம். பட் இந்த போராட்டத்தினால பார்த்தீங்கன்னா நிறைய தொண்டர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம். ஸோ இவரை வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பண்ணாரா பண்ணலையா, ஆனால் எடப்பாடி பழனிசாமி சம்மந்தம் வச்சு சம்மந்தப்படுத்தி பேசுறது பார்த்தீங்கன்னா அது ஒரு நெருக்கடி தரும் அரசியல் ரீதியான நெருக்கடி. ஆனால் எடப்பாடி மேலே குற்றச்சாட்டு தொடர்ந்து வச்சுட்டு இருந்தாங்க. அன்னைக்கு இருந்த நிறைய பத்திரிகையிலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பற்றி வந்துட்டே இருந்துச்சு. பட் இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு சைலண்ட் ஆனாலுமே இந்த இரட்டை இலை வழக்கும் சரி, ஓபிஎஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அவர்கிட்டையும் வந்து ஆலோசனை கேட்கணும், அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுக்கணும், இல்லை அப்புறம் கேசி பழனிசாமி அந்த வழக்கு தொடர்பாக பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சம்மந்தப்பட்ட எல்லார்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து கேட்கணுன்ற மாதிரி சொன்னால் தான் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி சிக்கலாக போயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமிகிட்ட மெஜாரிட்டி இருக்குது, மெஜாரிட்டி இருக்கனால அவர்கிட்ட போச்சுன்ற மாதிரி கட்சி எல்லாருமே சொன்னாலுமே அப்படி மெஜாரிட்டி இருந்திருந்தால் எதுக்கு இவங்ககிட்ட கருத்து கேட்கணுன்ற ஒரு கேள்வி. அதே மாதிரி விதிகளை மாற்றி நிறைய விதிகளை மாற்றிருக்காரு. ஒரு பொதுச்செயலாளர் நிற்கணும்னா மும்மொழியினும் வழிமொழின்னு சொல்லி ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பைலா மாற்றிருக்காரு. ஸோ இதெல்லாம் ஓபிஎஸோட மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. ஸோ இப்படி எடப்பாடி பழனிசாமிகிட்டே இருந்த கட்சி இப்போ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ட்டை கருத்து கேட்கணும்னு சொல்கிறது, ஓபிஎஸ்க்கு வந்து எட எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக கருத்து சொல்லுவார், அவர் எதிர்த்து தான் போராடிட்டு இருக்காரு. இப்போ கூட என்ன சொல்கிறாரு, நான் அனுசரிச்சுட்டு போக தயாராக இருக்கேன், கட்சிக்காண்டி என்ன நெருக்கடி இருந்தாலும் நான் தாங்கிக்கிறேன், ஸோ பதவி தேவையில்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. திருப்பியுமே சசிகலா அந்த மாதிரி எதுவுமே சொல்லவே இல்லை. சசிகலா பார்த்தீங்கன்னா ரீசெண்டாகவே வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து ஜானகி அம்மையார் மாதிரி விலகிருங்க. எப்படி இது சொல்ல முடியும்? ஜானகி அம்மையார் பார்த்தீங்கன்னா அவங்களா கட்சியை கொடுத்துட்டு விலகிட்டாங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் ஜி சசிகலா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜானகி அம்மையார் மாதிரி விலகிருங்கன்றது சொன்னதான் தொண்டர்களுக்கு அதிர்ச்சி. அப்படி விலகிருங்கன்னு சொல்கிற அளவுக்கு சசிகலா வந்து பார்த்திங்கன்னா செல்வாக்கான நபரான்னு கேட்டிங்கன்னா செல்வாக்கான நபர். தென் மாவட்டங்களில் டெல்டா பகுதியில் செல்வாக்கு மிக்க தலைவராக வந்து பார்த்திங்கன்னா வலம் வந்துட்டுருக்காங்க. ஆனால் ஆக்டிவாக இல்லைன்னு சொல்லி கேட்பீங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் டெல்லி. டெல்லினால தான் பொறுமையாக போயிட்டுருக்காங்க. டெல்லி எதிர்க்க முடியாது. டெல்லி திருப்பி லாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருப்பி ஆட்சிக்கு வந்திருக்காங்கல்ல, ஸோ அதனால தான் பொறுமையாக போயிட்டுருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங்.